ஆற்றுல கிடைக்கிற எல்லா மீனையும் பிடிச்சி அடுப்பங்கரைக்கு எடுத்துகிட்டு வந்துடுறது. நைட்டு பிடிச்ச மீனெல்லாம் அந்த நீட்டாக இருக்கிற மீன் என்ன மீனுன்னே தெரியாது. நீங்கள் சொல்லி தான் அது ஆற்று வாழை மீனுன்னு தெரியும். அதையும் விட்டு வைக்கல பிடிச்சி மசாலா தடவி தோசைகளில் போட்டு பொரிச்சு எடுத்தாச்சு. இந்த ஆற்று வாழை மீனில் ஒரு செதில் கூட இல்லை. மத்தி மீன் எப்படி வழவழன்னு இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இதை எடுக்கும்போது எனக்கு கையில் எடுக்கும்போது ஒரே சிரிப்பு தாங்கல. நானே கிறுக்கு மாதிரி கெக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறேன். வழவழன்னு இருக்குது, மேலே மசாலா வேற ஒட்டவே மாட்டேங்குது. ஒரு பக்கம் மசாலா நல்லா ஒட்டியிருக்கும், ஒரு பக்கம் மசாலாவை காணும். அதுக்கப்புறம் இன்னொரு மீனில் இருக்கிற எடுத்து மசாலாவை அதில் ஒரு மேலே வந்து பேட்ச் ஒர்க் பண்ணி பண்ணி பொரிச்சிட்டு கிடந்தேன். இந்த மீனை ரெண்டாக நறுக்கி போடாமல் முழு மீனாக நீட்டாக பொரிச்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டது குத்தமாக போயிடுச்சு குருநாதா. நானும் எப்படி போட்டு பார்த்தாலும் தோசைக்கல்லை தாண்டி தான் அதோட வால் நிற்கிறத தவிர, நானும் இந்த பக்கம் இழுத்து பார்க்குறேன், அந்த பக்கம் இழுத்து பார்க்குறேன், ஆஹா முடியல. அது ஒரு வழியாக வால் மட்டும் தனியாக ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி இந்த மீன் வறுவலுக்கு மசாலா அரைச்சி தான் சேர்த்துக்கிட்டேன். என்ன பிரியா நம்ம லிஸ்ட்லேயே அதெல்லாம் கிடையாது, எப்பயுமே குழம்பு மிளகா பொடி உப்பு சேர்த்து தானே மீன் பொரிப்பேன்னு. இந்த மாதிரி மீன் பொரியெல்லாம் எப்போ பண்ணுறதுன்னா வேலை வெட்டியே இல்லாமல் வீட்டிலேயே உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, பொறுமையாக செய்யணும் அப்படின்னு. அன்னைக்கெல்லாம் இந்த மாதிரி மீன் வந்து மசாலாலாம் அரைச்சி எல்லாம் ட்ரை பண்ணி புதுசு புதுசாக செஞ்சு கொடுக்கறது. ஏன்னா வயக்காட்டில் வேலை இருக்கும்போது சட்டு சடுக்குன்னு முடிச்சுட்டு போகணுங்கிறதுக்காக சட்டுன்னு அப்படியே மிளகா பொடி உப்பெல்லாம் பிசைஞ்சு வச்சிருந்து அந்த மீனை பொரிச்சு எடுத்துகிட்டு ஓடிடுறது வயக்காட்டுக்கு. இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது கொஞ்சம் நம்ம ஸ்பெஷலாக நம்ம கை வண்ணத்தெல்லாம் அதில் காட்டுறது. இந்த ப்ரெஷர் குக்கர் மாதிரி நம்ம மண்டையில் எம்மா தான் டென்ஷன் இருந்தாலும் சில நேரம் நம்மளே மறந்து சிரிச்சிருவோம் பாருங்க. இந்த மீன் பொரிக்கும் போது அப்படி தான் இருந்துச்சு. டே இந்த பக்கம் போயேன் அந்த பக்கம் போயேன் அந்த மீனை ஒரு பாடாக படுத்தி எடுத்துட்டேன். என்னடா இன்னைக்கு பயப்புள்ள கிறுக்குத்தனமாக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வழியாக அதை மடக்கி வச்சேன். வால் முறிச்சிட்டு ஓடிடுச்சு.
வால் முறிச்சிக்கிச்சு பரவாயில்லையா? வெறா மீன் மாதிரியா இருக்கு பாக்கிறதுக்கு பொரிச்சதுக்கு அப்புறம்ல.
இந்த மீனை பொரிச்செடுக்கிறதுக்கே 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம விறகடுப்பில் சமைச்சதால அடுப்பங்கரைக்கு எந்த சேதாரமும் இல்லை. நம்ம கேஸ் அடுப்பில் செஞ்சோம்னா அதை தொடச்சி எடுக்கிறதுக்கே இன்னும் 2 கை வரணும் மாட்டுக்கு. 4 மூலையிலும் எண்ணெய் செதறி அடிக்குது. மீன் பிடிச்ச பயப்பிள்ளைக்கு சாப்பிட்ற வரைக்கும் இந்த மீனோட பேர் என்னன்னு தெரியல. ஆனால் சின்ன பிள்ளையிலேருந்து ஆற்று மீனை பற்றின அனுபவம் நிறைய இருக்குது. நிறைய ஆற்று மீன் தான் இவங்களாம் சாப்பிட்ருப்பாங்க. ஆற்றுல கிடைக்கிற நண்டு நத்த மீன் எல்லாமே ரொம்ப நேச்சுரல் food அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி மதியானத்துக்கு சுட சுட சோறு, ரசம், பொரிச்ச மீன், அப்புறம் ஒரு பக்கம் அப்பளம். டே சுடலை ஒழுங்காக ஓடிப்போடு, பொரிச்ச மீனாக காட்டி வெறுப்பேற்றாதுன்னு சொல்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லாவே கேட்குது. இருந்தாலும் உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக நல்ல கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன்.